ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு வித்யாசோபன் பிளாக்ஸ் இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கண்ணா அமளி இந்த வயசானவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் செஞ்சு வச்ச பிள்ளைகள் இப்போ சதாபிஷேகமும் வந்துருச்சு ஆனால் இவங்களுக்கு என்ன பயம்னா சொத்தை பிரித்து கொடுத்தா எங்கே நம்மளை பிரிச்சுருவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும் என்ன கதை கேட்போமா அமளி கார் புறப்பட்டு வேகம் அடுத்து தெருமுனையில் சத்தம் போய்வது கேட்டது அடுத்து அவள் உள்ளே வந்து அம்மாடி என்று பெருமூச்சு விட்டு கூடத்து திண்ணையில் சாய்ந்தாள் ஒரு வழியா அனுப்பியாச்சு அவர் ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்தார் ஆச்சுதான் இப்பதான் போனான் உன்ன கூட அழைச்சா போல இருக்கே தன் வீட்டில் கொஞ்ச நாள் தங்கும்படி அவர் குரலில் ஏளனம் சிந்திற்று ஷூல் கொட்டினால் சேஷோமம் பண்ணின மாதிரி வீடு வீடாக மூணு நாள் ஆகும் எல்லாம் போட்டது போட்டபடி ஆமாம் இருக்க வேண்டியதுதானே பையன் எல்லாருமா சேர்ந்து நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களே அவள் முகம் மலர்ந்தது மஞ்சள் பூத்த நரை கூந்தலில் சிக்கிக்கொண்டிருந்த நேற்றைய பூச்சரத்தை இழுத்து அதை சற்று நேரம் நோக்கினாள் நமக்கு கல்யாணமாகி அறுபது வருஷம் ஆறுதுன்னா நம்ப முடியலை என்ன வேண்டி கிடக்கு பெரியவர் பொறுமினார் நான் ஒன்று கேட்க நீ ஒன்று சொல்லி ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்காம இப்படியே அறுபது வருஷம் அப்படி இருக்கட்டுமே ஊஞ்சலை சித்த நிறுத்தரேலா நீங்கள் சொன்னபடி இந்த அறுபது வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு தனி நமஸ்காரம் நமஸ்காரம் பண்ணி என்ன மன்னிக்கிறையாக்கும் சரி நானே மன்னிப்பு கேட்கறதா இருக்கட்டுமே ஏதேது இத்தனை பவ்யம் உண்மையில் போனால் இந்த வயசுல நமக்குள்ள மன்னிப்பு கேட்கறதிலும் மன்னிக்கிறதிலும் அர்த்தம் இருக்கோ அப்போ இந்த நமஸ்காரத்திலும் அர்த்தமில்லை எல்லாமே அர்த்தம் புரிஞ்சா செய்றோம் புரிஞ்சுதான் என்ன ஆகணும் பெரியவா இதை இப்படி செய்யணும்னு சொல்லிட்டு போயிருக்கா செஞ்சுட்டு போறோம் எனக்கு அது போதும் ஏதேது நேரத்திலிருந்து ஞானப்பல் முளைச்சிருக்கு பல்லுக்கு இனி எங்கே போவேன் வாய் பர்சாகி பத்து ஆச்சு சரி மூணாம் கண் நெற்றிக் கண் உங்களுக்கு தான் கொஞ்சம் காப்பி சாப்பிட்றேலா பார் பாராமலி இந்த மூணு நாள் அடித்த கூத்து போதும் எனக்கு ஒரு மிளகு ரசம் எதேஷ்டம் நீயா இழுத்து விட்டுக்காத உங்கள் சமையல் சுலபம்னா ஆயிடுதா அவள் இடிச்சு தர ஆண்டாள் வரேன்னு இருக்கா இன்னைக்கு விட்டால் அகப்பட மாட்டாள் மாட்டுக்கு புண்ணாக்கு ஊற வைக்கணும் பருத்தி கொட்டை அரைக்கணும் வரதன் பால் கறக்க வர நேரமாச்சு நேற்று சாயந்தரம் சுருக்க கறந்தாச்சு கொட்டாய் பக்கம் எட்டி பார்க்கல மடி கணம் தாங்காமல் மாடு தவிக்கிறதோ இல்ல கண்ணுக்குட்டி தும்ப கொண்டு துள்ளி விளையாடுறதோ முத்தத்தில் தேய்க்கிற பத்து அம்பாரமாக கிடக்கு சொல்லிக்கொண்டே கைகளை தரையில் ஊன்றிக்கொண்டு எழுந்தாள் உன் தலையெழுத்து எக்கேடோ கெட்டுப்போ தல்லாடி தல்லாடி நடந்து பின்கட்டுக்கு சென்றாள் கிழவரின் கோபத்தில் ஊஞ்சல் வேகம் கண்டது கல்யாணம் பண்ணினாங்களாம் கல்யாணம் ஷேமமாக பண்ணின வீடாம் என்னை கேட்டால் மூணு நாளை வீட்டில் சர்க்கஸ்னா நடந்தது ஹோமம் எங்கே நடந்தது புதுவேட்டியும் புதுப்புடவையும் சாத்தி நாற்காலியில் உட்காந்து வச்சு கலர் போட்டோ எடுத்துட்டா ஆயிடுத்தா சடங்குக்கெல்லாம் நம்பிக்கை இல்லையாம் என்னெதிரேயே இப்படி பேச என்ன துணிச்சல் இப்பவே தாஸ் புரசல் விட்டாச்சு நீங்கள் ரெண்டு பேரும் இனிமேலும் இங்கே இருந்து என்ன பண்ணனும் பட்டணம் வந்துடுங்கோ இவன் எண்ணம் எனக்கு தெரியாதா கார் கோடகன் நிலத்தை வித்து பணமாக்கி பங்காக்கணும் ஆமாம் எங்கே பணம் அதிகமாயிருக்கோ அங்கேதான் தேவையும் இருக்கு விபரீதம் அமளி அமளி என்ன பண்ற அடுப்பு மூட்டுறேன் இதோ வந்துட்டேன் இல்லை நான் வரேன் சற்று விந்தியபடி பின்கட்டுக்கு போனார் அமளி இன்னைக்கு எனக்கு பூஜை பண்ற மாதிரி இல்லை அவ்வளவுதானே இல்லை அமளி இன்னையிலிருந்தே முடியும்னு தோணல இந்த கல்யாண தினத்தை கொண்டாடினதில் எனக்கு என் வயசையும் உடம்பலுப்பையும் தான் மிச்சம் இனிமேல் நீ தான் பண்ணணும் பண்ணினா போச்சு நீங்கள் பூவை ஒன்னா சொல்லி போடுறதை நான் ஒன்றும் சொல்லாமல் அள்ளி போடுவேன் நீங்கள் நெய்வேத்தியமாய் பண்ணுறதை நான் வெறுமனே எதிரே வச்சு கையை காட்டி காக்காய்க்கு போடுவேன் எல்லாமே செஞ்ச வரைக்கும் தான் இந்த அறுபது வருஷம் விடாம பண்ணினேலே அதை அவள் தெரியாதவளா பண்ணி என்னத்தை கண்டோ ஏன் அழுத்துக்கிறேல் பிள்ளைகள் மூணு பேரும் மூணு அர்ஜுனா பெண்கள் ரெண்டு பேரும் நல்லபடியா வாழ்றா இன்னும் நமக்கு என்ன வேணும் இந்த மூணு நாளும் பழைய மாதிரி குடும்பம் சேர்ந்து இருந்து இன்னியோட அவால் அவால் திரும்பி போயிட்டாளேன் நினச்சி பார்த்தால் சிரமமாக தான் இருக்கு இந்த மூணு நாளும் நீர்த்துளி பேர பிள்ளைகளாய் வாணரங்களா அப்படி சொல்லாதீங்கோ குழந்தைகள் பின்னே எப்படி இருக்கும் அப்படிதான் இருக்கும் அமளி நீ பிக்கு வசிஷ்டர் பிரம்ம ரிஷி அமளி இவா நமக்காக வந்தாலும் மகிழ்ந்து போற அவனவன் தன் தம்பட்டம் அடிக்க தன் சுய விளம்பரத்துக்கு தன் பெருமையை காட்டிக்க ாங்கடி தாசரதி புத்திரன் தன் புது காரை காட்டிக்க ரகு தான் சிங்கப்பூர் போன வைபவத்தை பீற்றிக்க மூணாமவன் ரவியை ஒன்னும் சொல்லாதீங்கோ வந்த இடத்தில் இந்த சந்தோஷத்தில் ஒட்ட முடியாமல் பேந்த பேந்த முழிச்சென்று நேற்று ராயத்திரி ரயிலுக்கே போயிட்டானே உங்களிடம் சொன்னானா அவன் பொண்டாட்டி விவாகரத்து கேட்டு வக்கீல் நோட்டீஸ் விற்றுக்காலாம் அமளி குரல் நடுங்கிற்று ஆனால் அழவில்லை கிழவருக்கு திக்கென்றாகிவிட்டது என்னிடம் யார் என்னத்தை சொல்றா என்று முணுமுணுத்தார் படிச்சு படிச்சு காலில் விழாத குறையா சொன்னேனே கேட்டானா காதல் கல்யாணம் நன்னா வேணும்னு என் வாயால சொல்லல ஆனால் அவன் செஞ்சதை அவன்தானே அனுபவிச்சாகணும் பெற்ற கடன் நாமும் அனுபவிக்கிறோம் வயத்தை ஒட்டிக்கிறது பெண்ணை பெத்தவாள் பெண்ணுக்கு புத்தி சொல்ல மாட்டாளா ஆனால் அவாதான் அவளை விட முஸ்தீபா நிற்கிறாளாம் அதன் பேர்தான் பெரிய இடத்து சம்பந்தம் நான் போய் நாட்டு பெண்ணை ஒரு வார்த்தை கேட்டுட்டு வரலாம்னு உடம்பு பறக்கிறது போ கேளு அவள் கொடுக்கறத வாங்கி கட்டிட்டு வா அப்படி என்ன கேட்டுடுவாள் சொல்லட்டுமா உங்கள் பிள்ளைக்கு ஆண்மை இல்லை என்ன சொன்னேன் அமளி எழுந்து நின்றாள் அடுப்பில் கொல்லிக்கட்டை சரிந்தது பொறுப்பொரு ரத்தம் கொதிக்காதே நான் சொல்லல அவள் சொல்லுவான்னு சொன்னேன் பெண்ணை தான் தள்ளி வைக்கிறதுல கேள்விப்பட்டிருக்கோம் ஆனால் ஆண்களை தள்ளி வைக்கிற காலமும் வந்துடுத்து என்ன புக்கவாய் சிரிப்பு இல்லை கேள்விப்பட்டிருக்கோம்னு சொன்னேலே அதுக்கு சிரிப்பு வந்தது அதில் என்ன சிரிப்பு ஏன் இந்த வீட்டிலேயே நடக்கலையா இருவருமே சட்டென மௌனமானார்கள் ஓட்டு கூரை மேல் ஒரு காகம் உட்கார்ந்து கரைந்து கொண்டே பறந்தது சொல்லி காண்பணிக்கணும்னு எண்ணமில்லை சொன்னதுக்கு நினைப்பு வந்தது பேசிட்டேன் கோவமா அவர் பேசவில்லை வாசற்படியில் தயங்கி நின்றார் முகம் வாடிவிட்டது நாம் பிரிஞ்சிருந்தது மூணு வருஷம்தான் ஆனால் அது வீண்தானே அதுவும் கல்யாணமான புதிது சரியான காரணமும் இல்ல காரணம் நான் இல்ல அமளி அது எனக்கு தெரியாதா காரணம் பெரியவா வீம்புதான் சாந்தி முகூர்த்தத்துக்கு பேசினபடி எனக்கு வங்கி போட்டு அனுப்பலையாம் மூணு பவுன் தான் அமளி அப்போ பவுன் பதிமூணு ரூபா தான் அமளி இப்போ உங்க அப்பாவுக்கு வக்காலத்து பேசுறேலா பவுன் ரூபா பதிமூணு தான் ஆனால் காசுக்கு பஞ்சமாச்சே அதுக்காக சாந்தி நடக்காமலே என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டது நியாயமாமோ அவளுக்கு மூச்சு தேம்பிற்று அவர் தலை குனிந்து நின்றார் அவளுக்கு பரிவு தாங்கவில்லை அருகில் வந்து நின்றாள் தொடனும் போல் இருந்தது ஆனால் வெக்கம் ஒருவரை ஒருவர் தொட்டே எத்தனையோ நாளாச்சு அவர் முகத்தடியிலிருந்து என்மேல் உனக்கு கோபமாக இருந்திருக்கும் அவள் சற்று யோசித்து விட்டு அப்படி தனியாக தெரியல நாம் என்ன செய்ய முடியும் பெரியவா மனசு வச்சா தானே உண்டு அந்த மூணு வருஷமும் அதுவும் கடைசி ரெண்டு நெருப்பை தானே இருந்தேன் வாளாவெட்டி வெளியில் தலை காட்ட முடியுமா இத்தனைக்கும் அடுத்த தெருவுக்கு அடுத்த தெருதான் நாம் தற்செயலா தெருவில் பாதை குறுக்கிட்டது கூட தெரியாது கிடையாது ஆனால் ஒரு நாள் நான் உங்களை பார்த்தேன் நீங்கள் பார்க்கல நெல்லு பரனுக்கு போகும் மர படிக்கட்டில் படியில் அவர் உட்கார்ந்து கொண்டார் அன்னிக்கு சோமவாரம் அம்மாவோடு கோவிலுக்கு போயிருந்தேன் நீங்கள் திருக்குளத்தில் குளிச்சுட்டு படிக்கட்டு ஏறி வரேன் கையில் கமண்டலத்துடன் ரிஷிக்குமாரன் மாதிரி உடம்பில் ஜலம் முத்து முத்தா துளிச்சுண்டு ஏற்கனவே நல்ல சிவப்பா அப்படியே தக தகண்டு அப்பா உடம்பு சிலிர்க்கிறது கைகளில் முகத்தை புதைத்துக்கொண்டு அங்கிருந்து இந்த மகாபுருஷனை புருஷனை அடைவே நான் நினைச்சுண்டேன் நான் மகாபுருஷன் இல்லை என்று அவர் முணுமுணுத்தாலும் உள்ளூர சந்தோஷமாயிருந்தது அதுக்காக விரதம் எடுத்தேன் அப்படி பட்டினி கிடந்தேன் இப்படி மெழுஞ்சன்னு சொல்லல பெருமாளுக்கு அங்க பிரதர்ஷனம் பண்ண யாரோ சொன்னால் மறுத்துட்டேன் பிரகாரத்தில் நான் உருண்டு நாலு பேர் கண் எச்சில் என் மேல் பட நான் விரும்பவில்லை அடுப்பை ஊதினால் ஜுவாலை குபீரிட்டது உங்களை பார்த்த ஆறே மாசமே நான் உங்களிடம் வந்து சேர்ந்துட்டேன்னு வச்சுக்கோங்க தவம் என்கிறது கண்ணை மூடிக்கொண்டு மாலையை உருட்டுறதில்ல தவங்கிறது ஒரு நினைப்பின் ஒரே நினைப்புன்னு தோன்றது வங்கியோடு தான் வந்தேன் மூணரை பவுன் ஆகாதா நீ போனப்போ பதினஞ்சு வயசு வந்தப்போ பதினெட்டு இல்லையா ஓஹோ கேலி பண்ணுறேலா நானே சத்தே வாலிப்புதான் என்னவோ துர்க்கனா ஆனால் மறக்காதகனா சரி வெந்நீர் சுட்டுப்போச்சு குளிக்க வாங்கோ அவர் சந்தியாவந்தனம் பண்ணிவிட்டு பூஜை அறையில் நுழைந்தபோது அவள் சுவாமி அலமாரி எதிரில் கை கூப்பியபடி நின்றிருந்தாள் அவர் வந்தது தெரியவில்லை அவருக்கு கொஞ்சம் நெஞ்சை பிரான்றிற்று ஆச்சரியமா பொறாமையா அவள் கண்ணை திறந்ததும் தியானம் மும்முரம் போல இருக்கு அப்படி என்ன வேண்டுதலையோ நகை பூத்தால் எல்லாத்தையும் சொல்லிவிட முடியுமா நாங்கள் பொம்மநாட்டிகள் எங்களுக்குள் எத்தனையோ ரகசியம் இருக்கும் சரி சாப்பிட வரேலா சமையல் எழுச்சானாலும் எப்படியோ அதே நேரம் ஆயிற்றது உச்சி வெயில் நகநகத்தது ரேழி திண்ணையில் அமளி தலைக்குயிர கட்டையை வைத்துக்கொண்டு கொண்டு கண்ணயர்ந்துவிட்டாள் கடைவாயில் வெற்றிலைச்சாறு வழிந்தது இன்னமும் குரட்டையாக மாறவில்லை பெரிய மூச்சில் வயிறு மிதந்தது காற்று சுகமாக வீசியது ஆனால் அவருக்கு தூக்கம் வரவில்லை ரேலி திண்ணையில் மாறி மாறி புரண்டார் மூட்டுக்கு மூட்டு வழி மனம் நிலைப்படாமல் சஞ்சலித்தது சத்தமே ஆகல்ல காரணம் வயசா உடம்பா மனசா தின ஒழுக்கத்தில் சற்று பிசகினால் கூட முதல் கோணல் முற்றிலும் கோணல் நிதானமே போச்சு இவன்கள் வந்து கூத்தடிக்கலன்னு யார் அழுதா நாங்கள் கிளங்கள் எங்களை எங்கள் நிம்மதியில் இருப்பது இவர்களுக்கு ஆகலையே இவாள் இருந்தாலும் இருக்கலாம் இவால் மாதிரி பிரியத்தை வேண்டப்பட்டவாலும் இருப்பா ஏன் இவாளே இருக்காளே ஆனால் எனக்கு வேண்டாம் அம்மா இன்னும் உட்காரதைங்கோ ட்ரேன் உட்கார இடத்தை பெருக்கிட்டால் ஆயிடுத்தா கூட முழுக்க குப்பை என்ன ஆறது இவால் போட்ட குப்பை தானே ஆனால் இந்த மக்குக்கு உடனே உச்சி குளிர்ந்து போறது காரியமெல்லாம் இவள் தலைமேலே இவளும் மத்தவாளை செய்யவும் விடமாட்டாள் பெரியவாளை தரிசனம் பண்ண போறாளாம் ஏன் அவரை பார்க்க அந்த காரில் நாங்கள் வரமாட்டோமா அழைச்சிட்டு போனால் காரிலே புளுக்கம் தாங்காது அத்தோடு நீங்க பார்க்காத பெரியவாளா காஞ்சிபுரம் உங்களுக்கு கொல்லைப்புறம் தாசு சாமர்த்தியமே இதுல நம்பிக்கை இல்ல அதுல நம்பிக்கை இல்லன்னுட்டு பெரியவாள் மேல பக்தி பொங்கி வழியறதோ பட்டுப்புடவை வாங்க போறான்கள் ரகு ஒரே வாய்ச்சவடால் ஒரு வேளையிலும் நிலைச்சு நிற்கிறதா தெரியல வேலையில் இல்லாமலும் இல்லை வேலைக்கு நான் தேட வேண்டாம் அது என்னை தேடிண்டு வரும் நான் படிச்சிருக்கிற படிப்பு அப்படி மூணாம் அவன் என்னைக்குமே மூடு சூளை இப்போ தன் சூளையில் தானே வெந்துட்டிருக்கான் இவாளை அடுத்தடுத்து மேம்படிக்க வச்சு இவள் நகையெல்லாம் ஜாடா முழுகி போச்சு நினச்சி பார்க்கறதுகளா ஒரு காலனா ஒத்தாசை இல்லை ஒரு தடவை கிஸ்திக்கு பணம் தட்டுப்படுறது உழவு மாடு வாங்கணும் கேட்டு எழுதினால் ஒரு மாதம் கழித்து பதில் வருது இதுக்கு தான் நிலத்தை அப்பவே வித்துட சொன்னேன்னு எல்லாம் பொய்த்து போச்சு இதுகளா விழுதுகள் கழுத்துக்கு சுருக்குகள் என்ன நீங்களே பேசிக்கிறேன் பேசினா என்ன முகத்தை துடைத்து கொண்டார் சின்ன சின்ன ஓசைகள் கூட புஷ்டியான அர்த்தம் பிதுங்கும் இரவின் நிசப்தம் ரேழி திண்ணையில் தலைக்கு விட்டத்தில் பட்சி கூண்டில் சிறகுகளின் படபடப்பு அவை ஏன் தூங்கவில்லை அங்கேயும் கலவரமா இவ்வுலகமே பிரம்மாண்டமான கூண்டு ஜந்துக்கள் மூளைக்கு மூளை ஓடுகின்றன நாம் ஜந்துக்கள் இல்லாமல் பின் என்ன நட்சத்திரங்களை பார்த்து ஏங்குகிறோம் அவை நம்மை பார்த்து சிரிக்கின்றன அமளி தூங்கிட்டியா என்ன வேணும் இன்னைக்கு மூணாம் மாதம் எனக்கு எண்பத்தி ஓராவது ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னா சதா சதாபிஷேகம் கிட்ட வந்துடுதுன்னு சொல்லுங்கோ நமஸ்காரம் பண்ணுறேன் உன் நமஸ்காரம் கிடக்கட்டும் நீ கோட்டை கண்டுருக்காத அடுத்தடுத்து புடவையும் வேஷ்டியும் குட்டி போடும்னு போடாட்டா போகிறது பிள்ளைகளுக்கு தெருக்கி தெரிவிக்க வேண்டியது நம் கடமை இதில் வைதிக காரியங்களை ஏனோ தானோன்னு விட முடியாது மாங்கல்யம் பண்ணியாகணும் இவாதான் எல்லாம் செய்யணும் செய்ய மாட்டாளா என்ன எனக்கு நம்பிக்கை இல்லை அவளுக்கு தெரியப்படுத்துவது நம் கடமை உனக்கு எங்கே சபலம் விடுறது செய்யாட்டா போறா நம்மால் எதுவுமே முடியாட்டா எதிரேயே பெருமாள் கோவில் மஞ்சள் கயிற்றில் மஞ்சளை கோத்து சன்னதியில் எனக்கு கட்டிடுங்கோ எதேஷ்டம் அவருக்கு நெஞ்சை என்னவோ பண்ணிற்று அமளி வர வர எனக்கு உன்னை புரியல நீ அசடா புத்திசாலியா விவேகியா எல்லாத்துக்கும் பதில் வச்சிருக்க எல்லாத்துக்கும் சமணமாயிடாதே என்னால் முடியல எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தான் எண்ணம் அழுக்கில்லாமல் இருந்தால் சரி மௌனம் சற்று நேரம் கழித்து அமளி தூங்கிட்டியா இல்ல என்ன வேணும் எனக்கு மனசு சரியில்லை இல்ல நீ எழுந்திருக்க வேண்டாம் விளக்கை போட வேண்டாம் திரும்ப திரும்ப நம்ம பசங்க தானே ஏன் வீண் கவலைப்படுறேல் தாசு நிலத்தை விற்க கெடுபிடி பண்ணுவான் போல தோன்றது நான் சம்மதிக்காம போனால் தன் பங்கை கேட்பான் போல இருக்கு சரி கொடுத்துடுங்கோ ஒருத்தன் கேட்டால் மற்றவன்களும் கேட்க வேண்டியதுதானே பெண்களுக்கும் இப்போ பங்குண்டு சரி பிரிச்சு கொடுத்துடுங்கோ ஜடம் ஜடம் அப்புறம் நம் பங்கு என்ன இருக்கும் நாக்கை வழிச்சிக்க வேண்டியதுதான் இதோ பாருங்கோ நீங்கள் நினைக்கிற மாதிரி குழந்தைகள் அத்தனை கெட்டவா இல்ல நாமும் அவளை நம்பணும் கவலம் தொண்டையில் சிக்கினால் சாவுன்னா சாப்பிடவே முடியாது அப்படி நம்மை திராட்டில் விட்டுவிட மாட்டான்கள் அது சரி அங்கே மூணு மாதம் இங்கே மூணு மாதம் அடுத்து மூணு மாசம்னு பெத்தவாளை ஏலம் விட்டால் உனக்கு வேண்டியிருக்கும் போல இருக்கு என்ன சிரிக்கிற கோபம் வந்துவிட்டது விட்டது நீங்கள் சொல்றதுக்கு சிரிப்பு வந்தது சரி நீங்கள் சொல்கிறபடியே வச்சுப்போம் நாமும் எப்போத்தான் ஊரூரா போயிருக்கோம் இப்படியும் ஒரு மாறுதல்னா இருக்கட்டுமே தலையில அடித்து கொண்டார் நீ நீ மாறவே மாட்டாய் நீ காமாலை கண்ணிதானே திடீரென ஒரு எண்ணம் உதிர்த்தவராய் அமளி ஏன் இப்படியும் தோன்றது நான் அப்பாவை மூணு மாசம் நீ அம்மாவை ஆறு மாசம் இந்த மாதிரியும் பங்கு போட்டு இல்லையா அவளுக்கு ஒரு மூச்சு தவறுவது இருட்டில் கேட்டது என்னன்னா சொல்றேல் நம்மை பிரிச்சிடுவாளா திடீரென்று குரல் தீனமாகிவிட்டது ஏன் நடக்கக்கூடாது எல்லா சாத்தியக்கூறையும் யோசிக்க வேண்டியது தானே ஒரே சமயத்தில் இரண்டு இரண்டு பேர்னா அதுவும் பழுதானே காலமும் அப்படிதானே இருக்கு சரி விடு யோசனை பண்ணி பண்ணி மண்டையை குடையிறது நீ சொல்ற மாதிரி எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தான் அப்புறம் அவள் விட்ட வழி கால் தூக்கம் அரை தூக்க மயக்கத்தில் யாரோ தன் கையை பிடித்த மாதிரி அவள்தான் அவர் விடுவித்துக் கொள்ளவில்லை அந்த மௌன சைகை வேண்டியிருந்தது கூடவே ஒரு வண்டின் கூவல் எங்கிருந்தோ கிளம்பிற்று இருட்டில் சுற்றி சுற்றி வட்டமிட்டது ஒரு தடவை முகத்திலும் மோதிற்று கொட்டினால் அவ்வளவுதான் அவள் மேல் அவர் பிடி கொஞ்சம் இருக்கிற்று எங்கோ இருட்டில் வழித்தப்பி வந்திருக்கிறது அரைக்கணம் பயத்தில் செயலிழந்தார் அப்பவே அவர் பிடியிலிருந்து அவள் கை நழுவி துவண்டு விழுந்தது அமளி அமளி பதில் இல்லை எழுந்து குனிந்து அவள் தோலை உலுக்கினார் அமளி ம் ஹும் ஸ்விட்சை போட்டார் விளக்கு வரவில்லை மின்சாரம் ஃபட்டு அமளி அமளி அந்த அலறலில் மிரண்டு வண்டின் ரீங்காரம் ஜன்னல் வழி வெளியே சென்று விட்டது அஞ்சு பேரை பெற்றுருக்காங்க ஆனால் அஞ்சு பேருமே ஒரு ஒரு விதமாக இருக்காங்க இவங்க அந்த அஞ்சு பேரையும் நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு தனியாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க இப்போ சொத்து பத்தெல்லாம் எழுதி பசங்கக்கிட்ட கொடுத்துட்டா நம்மளை பிரிச்சுருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் வேற இருக்குது வயசானவங்களுக்கே உரித்தான ஒன்று இது அதாவது சின்ன வயசில் சேர்ந்து இருக்கலனாலும் வயசான காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும் ஆனால் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க இந்த மாதிரி நிறைய ஜோடிங்களை நம்மளே பார்த்துருக்கோம் ஏன் நம்ம தாத்தா பாட்டியே அப்படி தான் எப்போ எப்பாரு சண்டை போடுவாங்க ஆனால் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க ஒருத்தருக்கு முடியலைன்னா ஒருத்தர்னால தாங்கிக்க முடியாது நம்மளே நினைப்போம் இவங்க எப்படி ஒருத்தர் விட்டுட்டு ஒருத்தர் இருக்க போகிறாங்கன்னு தெரியல யாராச்சும் ஒருத்தர் முதல்ல போய் தானே ஆகணும் அப்படின்னு நம்மளே யோசிக்கிற அளவுக்கு இந்த வயசான தம்பதிகள் இருப்பாங்க அவங்களுக்கு பசங்களுக்கு சொத்தை பிரித்து கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம்லாம் இல்லை எங்கே நம்மளை பிரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம்தான் அதிகமாக இருக்குது அதனாலேயோ என்னவோ இந்த அம்மா அந்த பயத்திலையே உயிர் விட்டுட்டாங்க போல என்ன ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே தேங்க் யூ டாட்டா பாய்